Hello friends, welcome to TNPSC Academy. So நம்ம என்ன வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கோம்னா வேர் டு ஸ்டடி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து TNPSC group 4 2025 எக்ஸாமுக்கு அப்ரோச் பண்ணக்கூடிய ஸோ நம்ம ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்துலாம் பார்த்துட்டோம். ஸோ வேர் டு ஸ்டடியும் வந்து பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Tamil கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இலக்கணம், இலக்கியம், உரைநடை, சரிங்களா? ஸோ இதனுடைய தனித்தனி வேர் டு ஸ்டடி பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Gs வந்து பார்த்தோம், சரிங்களா? ஸோ Gs வந்து பார்த்திங்கன்னா maths, physics, chemistry, maths தவிர வந்து மற்ற எல்லாமே வந்து பார்த்துட்டோம், சரிங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸில். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா maths வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ வேர் டு ஸ்டடியை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஸோ கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர் டு ஸ்டடி கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நாளையிலேருந்து வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம Tamil வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ Tamil பார்த்திங்கன்னா 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம கிளாஸஸ் வந்து கொண்டு போகலாம், சரிங்களா? ஸோ ஏன்னா வந்து நம்ம வெயிட்டேஜ் எங்கே அதிகமாக கொஷின்ஸ் கேட்பாங்களோ ஸோ அங்கேருந்து வந்து நம்ம படிச்சுட்டு போகும்போது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து டேஸ் நிறைய இருக்கிறதுனால ஸோ நம்ம 10th start பண்ணும்போது நமக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து maths வேர் டு ஸ்டடி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வேர் டு ஸ்டடி எல்லாமே வந்து கிளாஸுடைய டெஸ்ட்டு ஷெடியூலும், so where to study, so maths உடைய வேர் டு ஸ்டடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா maths, where to study, general studies and Tamil எல்லாமே வேர் டு ஸ்டடிஸ் வந்து பார்த்திங்கன்னா Telegram channel இருக்குது. Telegram உடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, PDF வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வேர் டு ஸ்டடி வந்து பார்க்கலாம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், சரிங்களா? ஸோ சிம்பிளிஃபிகேஷனுடைய டாப் புக்ஸ் எங்கே இருக்குன்னா ஸோ டாபிக்ஸு பேஜ் நம்பர், சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்து டேர்ம் 1ல் வந்து பார்த்திங்கன்னா பாடி மாஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? Page number 21 to 38, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கு தான், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து டேர்ம் 2ல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைம் அண்ட் காம்போசிட் நம்பர்ஸில் எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாப்பிக்கில் இருக்கும், சரிங்களா? 3லேருந்து 13 வரைக்கும் இருக்கும் பேஜ் நம்பர். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் 2லேயே வந்து பார்த்திங்கன்னா மேட்ரிக்ஸுடைய பேசிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, 29லேருந்து 49 வரைக்கும், சரிங்களா? ஸோ டேர்ம் 3ல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ராக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 to 26 பேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ செவன்த் டேர்ம் 1ல் வந்து பார்த்திங்கன்னா அல்ஜிப்ரா வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ பேசிக் ஈக்குவேஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து எங்கேயுமே நம்மளுக்கு வந்து சாலிடாக வந்து டைம் இருக்குது, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ group 4 exam, so 2025 group 4 exam வந்து பார்த்திங்கன்னா ஸோ எப்போ வர சான்சஸ் இருக்குன்னா ஸோ வந்து மே ஜூன், சரிங்களா? ஸோ நம்ம வந்து இந்த இயர்க்கு வந்த மாதிரியே ஜூனில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ exam வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 100 டேஸ் நமக்கு இல்லைனா 90 டேஸ் சாலிடாக வந்து கொடுப்பாங்க. 3 months 2 months வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு ஆகஸ்ட்டில் exam வரும். ஸோ அப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து எங்கேயுமே எந்த பார்ட்டுமே மிஸ் பண்ணாமல், சரிங்களா? ஸோ தமிழ்லேயும் வந்து நம்ம 100 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும். ஸோ மேக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 25 மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு படிக்கணும், சரிங்களா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் பேலன்ஸ் இருக்க வந்து 75ல் வந்து நாம் வந்து 70+ சரிங்களா எடுக்க வந்து நம்ம ஸ்கோர் பண்ண படிக்கணும், சரிங்களா? ஸோ தமிழில் வந்து 100 மார்க்ஸு, மேக்ஸில் 25 மார்க்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, சரிங்களா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸும் வந்து அந்த மாதிரி வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ 70+ வந்து வாங்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? உங்களுக்கு study plan உம் வந்து சப்ஜெக்ட் வைஸ் வந்து தனியாக நம்ம பார்த்துக்கலாம் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா maths வேர் டு ஸ்டடியில் செவன்த்து டேர்ம் 2ல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்ஷன் அண்டு டெசிமல்ஸ் வந்து இருக்கும், சரிங்களா?
ஸோ 9லேருந்து 17 page number. So next வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் 2லேயே வந்து பார்த்திங்கன்னா அல்ஜிப்ரா அடுக்குகள் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் 3ல வந்து பார்த்தீங்கன்னா டெசிமல்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் 3ல அல்ஜிப்ரா ஈக்குவேஷன்ஸ் வந்து இருக்கும். சிக்ஸ்த்து டேர்ம் 1ல விகிதமுறு எண்கள். சரிங்களா? சிம்பிளிஃபிகேஷன் வந்து ஸோ சிம்பிளிஃபிகேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிலபஸ் வந்து ஹையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஆனால் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து டைப் வைஸ் வந்து பார்த்துட்டோம்னா, டைப்ஸ் வைஸ் வந்து சிம்பிளிஃபிகேஷன் பார்த்துட்டோம்னா வந்து நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ புக்கில் இருக்கிறது நம்ம பார்த்துட்டோம்னா ஸோ நமக்கு வந்து ஸோ புக்கில் maths வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புக்லேயும் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா book plus previous year question புக்கில் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தா நமக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ புக்கில் பார்க்கும்போது நம்ம வந்து டைப் வைஸ் வந்து பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். சரிங்களா? டைப் வைஸ் பார்த்தா. சரிங்களா? ஸோ நம்ம எங்கே என்ன படிக்கணுன்றது வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ டேர்ம் 3ல வந்து பார்த்தீங்கன்னா அல்ஜிப்ரா, டேர்ம் 3ல வந்து எண்கள்ன்ட்டு square cube, square and cube root எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றது வந்து இருக்கும் எண்களில். சரிங்களா? 8 டேர்ம் 3ல. சரிங்களா? 9th term 1ல வந்து மெய் எண்கள் இருக்கும், விகிதமுறு விகிதமுறா எண்கள் இருக்கும். சரிங்களா? 9th term 1ல வந்து பல்லுறுப்பு அல்ஜிப்ராவில் பல்லுறுப்பு கோவை பெருக்கல் வகுத்தல் காரணிப்படுத்துதல் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ 9th term 1ல வந்து மெய் எண்கள். சரிங்களா? ஸோ டேர்ம் 2 டேர்ம் 3ல வந்து பார்த்திங்கன்னா அல்ஜிப்ரா தான் இருக்கும். சரிங்களா? டேர்ம் 2ல வந்து காரணிப்படுத்துதலும் டேர்ம் 3ல ஈக்குவேஷன்லேயும் வந்து இருக்கும். டேர்ம் 3ல வந்து பார்த்திங்கன்னா அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ், ஜாமெட்ரிக் ப்ராக்ரஸ் வந்து இருக்கும். சரிங்களா? Number arithmetic progress, geometric progress வந்து இருக்கும். ஸோ 9th term 3ல வந்து பார்த்திங்கன்னா அல்ஜிப்ராவுடைய ஃபார்முலாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பேசிக்ஸில். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். ஸோ அது எங்கெல்லாம்னா ஸோ இது எல்லாமே சிம்பிளிஃபிகேஷன் மட்டும்தான் வந்து சிலபஸ் ஹையாக இருக்கும், மற்றது எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஆனால் பட் டைப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கும். எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா 6th term 2ல வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் 2ல நம்பர்ஸ்ன்ற டாப்பிக்கில் இருக்கும். 9th term 2ல வந்து அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் இருக்கும். 10th வந்து எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்னே இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் வந்து 7th term 3லையும் 8th term 2லையும் இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாசாரம். விகிதம் மற்றும் விகிதாசாரம் வந்து 6th term 1லையும் 7th term 1லையும் இருக்கும். நெக்ஸ்ட் டிஸ்கவுண்ட் வந்து 8th term 2லையும், லாபம் அண்ட் நஷ்டம் வந்து 6th term 3ல மட்டும்தான் இருக்கும். Next simple interest and compound interest பார்த்திங்கன்னா 7th term 3லையும் 8th term 1லையும் இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா time and work. Time and work வந்து பார்த்திங்கன்னா 7th term 1லையும் 8th term 3லையும் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த சிம்பிளிஃபிகேஷனுக்கு அப்புறம் எது கொஞ்சம் அதிகமான டாபிக்ஸ் வந்து எங்கெல்லாம் அதிகமாக கவர் ஆகுதுன்னா நமக்கு ஏரியா அண்ட் வால்யூம் தான். சரிங்களா? ஸோ 2D 3D concept இருக்கிறதுனால ஸோ அதனுடைய சிலபஸ் கொஞ்சம் ஹையாக இருக்கும். சரிங்களா? ஸோ 6th term 3ல வந்து பார்த்திங்கன்னா ஏரியா அண்ட் பெரிமீட்டர் இருக்கும். அங்கே வந்து ஸ்கொயர் அண்ட் ரெக்டாங்கிள் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 7th term 1ல வந்து பார்த்திங்கன்னா குவாட்ரிலேட்ரிக்கல் ராம்பஸ் ட்ராபைஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து 7th term 2ல வந்து சர்க்கிள் அண்ட் ரெக்டாங்குலர் பாத் வந்து இருக்கும். 8th term 1ல வந்து பார்த்திங்கன்னா கம்பைன் ஃபிகர்ஸ் வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் 9th term 3ல வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள், கியூபு, கியூபாய்டு பற்றி இருக்கும். சரிங்களா? ஸோ 10th வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டரு, அதனுடைய ஸ்பேரு, அப்புறம் கோன் இருக்கும். சரிங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் வந்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 2Dயும் 3Dயுமே வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரீசனிங் பார்ட்டில். ஸோ ரீசனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்பர்ஸில் வந்து கேட்கலாம். So logical reasoning, puzzles, dice, visual reasoning, alpha reasoning, so number series. So எது வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். சரிங்களா? ரீசனிங்கில். ஸோ அப்போ வந்து நம்ம நம் சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்பர்ஸ் படிக்கும் போதே ஸோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ரீசனிங் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ டேர்ம் டூலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸ்லேயே வந்து கவர் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ராக்ஷன்ஸும் வந்து அங்கேயே வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ செவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் சிஸ்டம் எண்ணியல்லையும் அண்டு எயித்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணியல் அங்கேயும் எண்கள்ன்ற டாப்பிக்லேயும் கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ நைன்த்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மெய்யெண்கள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து ரீசனிங் கவர் ஆகுதாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா எண்களும் தொடர் வரிசையிலும் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ இவ்வளோதாங்க. ஸோ நம்மளுடைய maths Where to Study வந்து இவ்வளோ தான். சரிங்களா? ஸோ நம்ம வந்து maths இல் வந்து பார்த்திங்கன்னா மார்க்ஸ் ஹையாக ஸ்கோர், ஃபுல் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும்னா ஸோ ரெண்டே மெத்தட் தான். சரிங்களா? அதிகமாகலாம் இல்லை. ஃபஸ்ட் வந்து நம்ம புக்கை படிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ லாஸ்ட் குரூப் 4ல் நடந்திருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து
ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து பார்க்க போகிறோம் இல்லைங்களா? ஸோ அதில் குரூப் 4 எந்த இயர்லலாம் நடந்திருக்கோ ஸோ அந்த கொஷின் பேப்பரில் வந்து நம்ம ஃபஸ்ட் அனலைசிஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நம்ம
புக்ஸு ப்ளஸ் வந்து previous year question paper. So group 4 வந்து எந்த இயர்லாம் நடந்திருக்குன்னா ஸோ 2014, சரி சாரி 2024ல் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம 2024ல் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2023லையும். சரிங்களா? ஸோ அதனுடைய maths உம் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2022 நடந்திருக்கக்கூடிய maths. ஸோ நெக்ஸ்ட் வந்து 2019ல் group 4 maths. So next வந்து பார்த்திங்கன்னா 2016. சரிங்களா? 2016ல் நடந்திருக்கக்கூடியது. நெக்ஸ்ட் 2014ல் வந்து நடந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2013லையும், நெக்ஸ்ட்டு 2012, 2011. சரிங்களா? ஸோ அப் டு, சரிங்களா? ஸோ 9 செட் ஆஃப் கொஷின்ஸ். சரிங்களா? ஸோ 9 செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2011லேருந்து ஸோ 2024 வரைக்கும். சரிங்களா? ஸோ 2024 வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய maths வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சரிங்களா? So books plus previous year question பேப்பரில் நம்ம புக்ஸ் தனி கிளாஸஸ்லையும் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வந்து தனி கிளாஸஸ்லையும் பார்க்க போகிறோம். So previous year question paper வந்து பார்த்திங்கன்னா 2011லேருந்து, சரிங்களா? So previous year question papers வந்து பார்த்திங்கன்னா 2011லேருந்து 2024 வரைக்கும் இருக்கக்கூடிய, சரிங்களா? 2011லேருந்து 2024 இருக்கக்கூடிய நடந்திருக்கு முடிஞ்சிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 செட் ஆஃப் கொஷின் பேப்பர்ஸ் வந்து கிடைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம புக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ புக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டைப்ஸ் வைஸ் வந்து உங்களுக்கு கிளாஸ் டைப்ஸ் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துக்கணும். ஸோ சிம்பிளிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய டைப்ஸு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
ஸோ சிம்பிளிஃபிகேஷன் இருக்கக்கூடிய டைப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸு, சரிங்களா, பர்சன்டேஜ் அப்படின்னு இருக்கக்கூடிய டைப்ஸ் வைஸ் வந்து என்ன செட் ஆஃப் மாடல் கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ maths test batch வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக இருக்கும். ஸோ அதனுடைய ஷெடியூல் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுக்குறேன். ஸோ பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Telegram சேனலில் இருக்குது, நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ Tamil டெஸ்ட் பேட்சும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ 8 month course. So அதனுடைய டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து 9944012033, சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you friends, all the best.